மீசான் டிவியின் தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு மற்றொரு காணொளியில உங்களை சந்திக்கிறோம். வெள்ளம், அனர்த்தம், கரண்ட் இல்லை, கவரேஜ் இல்லைன்னு பல்வேறு காரணங்களால வீடியோக்களை அப்லோட் பண்றதுக்கு ரொம்ப சிரமம் இருந்ததுனால அதை செய்ய கிடைக்கல என்ற ஒரு விஷயத்துக்காக வருந்துகிறோம். உயிர் துறந்த எமது உறவுகளை இறைவன் பொருந்திக் கொள்ளணும். இந்த உறவுகளை இழந்த உறவுகளுக்கு இறைவன் பொறுமையையும் ஆறுதலையும் கொடுக்கிறதோட வெகு சீக்கிரம் இந்த அனர்த்தங்கள்ல இருந்து இயல்பு வாழ்க்கைக்கு அவங்க திரும்பணும் அப்படின்னு ஒரு பிரார்த்தனையையும், பொதுவாக பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு உறவுகளுக்கும் இறைவன் ஆறுதலையும் பொறுமையையும் கொடுத்து கூடிய சீக்கிரம் இழந்ததை விட சிறந்ததை இறைவன் தருவான் என்ற நம்பிக்கையோடும் கொடுக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடும், மனசு என்ற ஒரு விஷயத்தை தளர விடாதங்க, நம்பிக்கையோடு பயணிக்கலாம். முழு நாடும் உங்களோட இல்ல, உலகமே உங்களோட இருக்குது அப்படின்னு ஒரு விஷயத்த கருத்துல கொள்ளுங்க. வார்த்தைகளால் ஆறுதல் சொல்லி இதை தீர்த்திட முடியாது என்றாலும் கூட தளர்ந்து விடாமல் எதிர்நீச்சல் அடிச்சு வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் என்ற ஒரு உணர்வோடு பயணிக்கலாம். இன்னைக்கு வந்து ஒரு அனர்த்தத்தால வந்து கல் நெஞ்சம் படைச்சவங்க கூட கனிவான நெஞ்சங்கள் கொண்டவங்களாக மாறி இருக்கிறத பார்க்க முடியுது. பாதிக்கப்பட்டவங்களுக்கு எமது உணவை தாரோம் அப்படின்னு சொல்லி, ஒரு நேரம் பசி இருக்கிறதுனால ஒன்றும் நாங்க செத்து போறதில்லை அப்படின்னு சொல்லி வெலிக்கடை சிறைச்சாலையில் இருக்கிற மூவாயிரத்தி எண்ணூறுக்கும் அதிகமான கைதிகள் வந்து அவங்களோட உணவையே கொடுத்துதவிய சம்பவங்களும் பதிவாச்சு. இதுக்கிடையில மக்கள் பிரதிநிதி அப்படின்னு சொல்லி கல்நெஞ்சம் கொண்டவங்க வந்து இறப்புக்கு மேல நின்று அரசியல் செய்கின்ற சூழ்நிலையும் உருவாகி இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. சோமே அல்லது தமிழ் என்று சொல்லுகின்ற ஊடகவியலாளர் தனக்கு முடியுமான உதவிகளை திரட்டி கொண்டு அவர் கண்டியை சாய்ஸ் பண்றாரு. ஏன் கண்டியை சாய்ஸ் பண்ணார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிக அதிகமாக மோசமாக பாதிக்கப்பட்ட மாவட்டங்கள்ல கண்டி முதன்மையாக இருக்குது. கிட்டத்தட்ட உயிரிழப்புகள் மட்டும் இருநூத்தி முப்பத்தி ரெண்ட எட்டி இருக்குது. கண்டிக்குள்ள வந்து மாநகர சபைக்குள்ள வச்சு இந்த உணவுப் பொருட்களை பகிர்ந்தளிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு வகையில் அனுமதி பெற்று அந்த விஷயத்தை செய்ய ஆரம்பிக்கும் போதுதான் மனித உருவத்தில் இருக்கின்ற மிருகங்கள் வந்து கரைச்சலை போட ஆரம்பிச்சாங்க, தடையாக நிக்க ஆரம்பிச்சாங்க, அரசியல் பண்ண ஆரம்பிச்சாங்க. நகரசபையினுடைய எதிர்கட்சி உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லிக்கொண்டு உடுத்தது என்னவோ வெள்ளதான், ஆனா உள்ளங்களை பார்த்தா வெறும் கரை படிந்ததா இருக்கிறத பார்க்க முடிந்தது. என்ன கேட்டாங்கன்னா, நீங்க யாரு இங்க வந்து இதை பண்ணுவதற்கு யார்கிட்ட கேட்டீங்க அப்படின்னு கேட்டாங்க. எதிர்கட்சி உறுப்பினர் நாங்க இருக்கிறோம், நீங்க எப்படி இதுக்குள்ள வருவீங்க, யார்கிட்ட கேட்டீங்க அப்படின்னு சொன்னது மட்டும் இல்ல, கமிஷனரை மாத்தணும், அவர் எப்படி இதுக்குள்ள அனுமதி கொடுப்பாரு, எங்களுடைய அனுமதி இல்லாம சொல்லி அரசியல் பண்ண ஆரம்பிச்சாரு. அந்த ஊடகவியலாளர் கெஞ்ச ஆரம்பிச்சாரு. வேணாம் சார், மக்களுக்கானது இதை கொடுக்குறோம், முறையாக செஞ்சிருக்கிறோம்னு கெஞ்சினாரு. இல்ல இந்த கூடாரத்துல கலட்டுங்க, அகற்றுங்க, போங்க அப்படின்னு சொன்னாரு. எங்கேயாவது அனுமதியை தாங்க, இதை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு கெஞ்சிதத்தை பார்க்க முடிந்தது.
அனுமதி கேட்டுத்தான் செஞ்சிருக்கிறாரு. சரி, அனுமதி கேட்கலன்னா அனுமதியை கொடுத்து உதவி பண்ணலாமே, எதுக்கு வேண்டாம் அள்ளுங்க போங்கன்னு சொல்ற அளவுக்கு அரசியல் செய்ய நினைச்சீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இருக்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிவாரணங்கள் கொடுக்காம மக்கள் பசியில சாகணும், பட்டினியில சாகணும், அரசு மீது மக்களுக்கு அதிருப்தி வரணும், அதை வச்சு ஒரு அநாகரிகமான ஒரு அரசியலை செய்யணும் அப்படின்னு உணர்வு மட்டும்தானே தவிர வேற எந்த நியாயங்களும் கிடையாது. இப்படியான ஒரு அரசியல் செஞ்சவங்களை பற்றி அவங்களுடைய அரசியல் கட்சியினுடைய தலைவர், எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த குறித்த அரசியல்வாதிகளுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்கிறாரு. பிணங்களுக்கு மேல் நின்று அரசியல் செய்கின்ற காலம் இதுவல்ல என்பதை அரசியல் கட்சிகள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் தெரிய வருது. வெள்ளம் ஒன்றும் கட்சி பார்த்தோ ஆட்சி பார்த்தோ வெள்ளங்கள் பாயிறதில்லை. அரசுதான் மக்களை கொண்டது, அவதானம் இல்லாம இருந்தாங்கன்னு பல்வேறு விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. வளர்ந்த நாடுகள் தொழில்நுட்பத்துல உச்சத்தை தொட்டவங்க இயற்கை அனர்த்தத்துக்கு முன்னால் தோத்துத்தானே போனாங்க. அமெரிக்காவினுடைய தீக்காடு அணைக்க முடிஞ்சதா என்ன? ஜப்பானுடைய வெள்ளம் கட்டத்தான் முடிஞ்சதா என்ன? அதுல எமது நாடு விதிவிலக்காக அமைய போறதில்லை. என்னதான் இருந்தாலும் பொறுப்பற்ற அரசியல்வாதிகள் யார் என்பதை படம் பிடிச்சு காட்டியாச்சு. இது அரசியல்வாதிகளோட அட்டகாசம் இப்படி இருக்குன்னா, அரசு அதிகாரிகள் வந்து இதை விட மோசமாக நடக்கின்ற சம்பவங்களும் பதிவாக இருக்கு. அது எப்படி பதிவாகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொழும்பு பிரதேசத்துக்கு ஒரு வர்த்தகர் போறாரு தனது மகளை பாக்குறதுக்கு. திரும்பி வருகின்ற வேளையில வந்து வெள்ளம் பெருக்கெடுத்ததுனால பயணிக்க முடியாது என்பதனால கடுவல பிரதேசத்துல வந்து ஒரு ஹோட்டலை புக் பண்ணி தங்குறாரு. அந்த ஹோட்டலுக்கு வந்து இரண்டு பிசிமார் போறாங்க. ஏன் போறாங்க? குடிச்சு கும்மாளம் அடிக்க, பாட்டியில கலந்து கொள்ள. எல்லாருமா குடிச்சாங்களா? நாடே மப்பு மந்தாரத்துல இருந்துச்சா? இவங்க வேறு விதமான மப்பு மந்தாரத்துல இருந்தாங்களா? இந்த குறித்த வர்த்தகருடைய அறையை தட்டி சோதனையிடணும் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இரண்டு பிசிமாரும் சோதனைக்கு அவர் அனுமதி கொடுத்தாரு. அடி அடின்னு அடிச்சு அவர்கிட்ட இருந்த பணமெல்லாம் புடுங்கி, நகையை புடுங்கி, மாலையை புடுங்கி, மோதிரத்தை புடுங்கி நடுத்தெருவில் விட்டுட்டு பயணிச்சுட்டாங்க. இப்போது என்ன, போலீசார் தேடி கண்டுபிடிச்சு இரண்டு பிசிகளையும் கைவிலங்கிட்டு இப்ப உள்ள வச்சாச்சு. விசாரணை நடப்பதாக சொல்லப்படுது. இதுக்கு துணை போன அயோக்கியர்கள், அந்த ஹோட்டல் முகாமையாளர், சக ஊழியர் என்று சொல்லி இரண்டு பேரையும் சேர்த்து கைது செஞ்சு உள்ள வச்சிருக்கிறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நாட்டுல பயணிக்க முடியாத உறவுகளுக்கு என்ன ஆனது என்பது தெரியாம ஒரு பாதுகாப்பான இடத்துல உட்கார்ந்தா இவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க? நல்லா குடிச்சு இவரை அடிச்சு நகையை பறிச்சு இப்படி நடுத்தெருவில் விட்டுட்டு போகின்ற மானங்கட்ட அரசு அதிகாரிகளும் இருக்கிறத பார்க்க முடியுது. இன்னொரு பக்கத்துல நாங்க பார்த்தோமா இருந்தா, மக்களை பாதுகாப்பாக மீட்கணும் அப்படிங்கிற ஒரு பணியில ஒரு இராணுவ விமானி உயிரிழந்த சோகமான சம்பவம் பதிவாச்சு. அது மட்டுமல்ல, நீருடைய விரிவுபடுத்தும் பணியில இருந்த ஐந்து கடற்படை வீரர்கள் வந்து அதே வெள்ளத்துல அடிபட்டு சென்று சடலங்களாக மீட்கப்பட்டு உயிர் தியாகம் செய்த சம்பவமும் பதிவானது. இப்படியான உயிரை பணயம் வைத்து செயலாற்றுகின்ற பாதுகாப்பு பிரிவுக்குள்ள அதனுடைய கீர்த்தியை அபகீர்த்தியை ஏற்படுத்துகின்ற விதத்துல நடக்கின்ற கல்லாடுகளும் இன்றும் அந்த பாதுகாப்பு துறையில மேயிறதை பார்க்க முடியுது. பாதிக்கப்பட்டவங்களுக்கான நிவாரணங்கள் இப்போது துரித கதியில நடைபெறதை பார்க்க முடியுது. ஜனாதிபதி தனது உரையில வந்து அரசியல் செய்யற தருணம் கிடையாது, மக்களுக்கான நிவாரணங்களை கொடுக்கலாம், பாதிக்கப்பட்டவர்களை மீண்டும் இயல்பு வாழ்க்கையை கொண்டு வரலாம் அப்படின்ற பல்வேறு திட்டங்களுக்காக எதிர்கட்சியெல்லாம் அழைச்சதோட நிவாரணம் என்ற ஒரு விஷயத்தை நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் உரையாற்றும் பொழுது முதற்கட்டமாக பத்தாயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு மில்லியன் ரூபாவை இப்போதைக்கு அரசு ஒதுக்கியதாக சொல்லப்படுது. அது மட்டுமல்ல, நிவாரணங்களாக இப்போது அறிவிக்கப்பட்டிருக்கிற தொகை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முழு வீடும் சேதமடைந்தால் ஐம்பது லட்சம் ரூபாய் நட்ட ஈடும், காணியோடு வீடு சேதமடைந்திருந்தால் ஒரு கோடி ரூபாய் நட்ட ஈடும், பகுதி அளவுல சேதமடைந்தால் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாவும், வீடுகளை சுத்தம் செய்வதற்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாவும், பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்துக்கு பத்து லட்சம் ரூபாவும், பாதிக்கப்பட்ட பயிர் செய்கைகளை மீண்டும் செய்து கொள்வதற்கு ஒரு ஹெக்டருக்கு இரண்டு லட்சம் ரூபாவும், பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு திரைசேரியில் இருந்தும் ஜனாதிபதி நிதியத்திலிருந்தும் இருபத்தி ஐயாயிரம் ரூபாவும், வர்த்தக நிலையங்கள் பாதிக்கப்பட்டிருந்தா மீள அதை திறந்து கொள்வதற்கு ஐந்து லட்சம் ரூபாவும் ஒதுக்கப்பட்டதாக ஜனாதிபதி அவர்களோட உரையில ஆற்றியது மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்குது. பாராளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா அவங்க சொல்லியிருந்தாங்க, கடந்த காலங்களை விட துரித கதியில அரசு செயற்படுது, தாராளமான பணங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கு, அரசு அதிகாரிகள் துரித கதியில செயற்பட்ட இவைகளை மக்களுக்கு கொண்டு சேர்க்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அரசு அதிகாரிகள் வந்து களவு மட்டும் எடுத்துறாதுங்க, மக்களுக்கானது. மக்கள் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாங்க, உறவுகள் இழந்து, உயிர்களை இழந்து, உடைமைகளை இழந்து, தொழிலை இழந்து, ஒரு நைட்ல எல்லாமே முடிஞ்சு போச்சு. பெரும் அதிர்ச்சியிலையும் அவலத்திலையும் குடிக்க நீர் இல்ல, உடுக்க ஆடை இல்ல, ஒட்டு துணையில மாற்றிக்கொள்வதற்கான சூழ்நிலை இருக்கிற சூழல்ல அரசு அதிகாரிகள் தயவு செய்து களவோ அப்படின்ற ஒரு விஷயமோ இந்த பொருள்களை சூறையாடுகின்ற ஒரு விஷயத்துல இறங்கிறாதங்க. ஆனா அப்படியும் ஒரு சம்பவம் பதிவாச்சே, அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொரோனாவ பிரதேச செயலத்துக்கு உட்பட்ட ஒரு பகுதியில வந்து ஒரு பன்சலையில வந்து அனர்த்த முகாம் நடந்து கொண்டிருக்குது. இவங்களுக்கு தேவையான ஆடைகள், பெண்களுக்கு தேவையான, குழந்தைகளுக்கு தேவையான பம்பஸ் போன்றவங்களை வந்து பார்சல் பண்ணி கொடுத்திருக்கிறாங்க உதவி பொருட்களாக. அங்க இருக்கின்ற ஜிஎஸ் ஒரு பெண் அதிகாரி என்ன பண்ணிருக்கிறா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுல பல பொதிகளை களவெடுத்துட்டா ஒரு பெண்ணால எப்படி இதெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பழக்க தோஷம். நாய் வாழ நிமித்த முடியாது இல்லையா? களவெடுத்து பழக்கப்பட்டவங்களால மட்டும்தான் இது போன்ற சூழ்நிலையிலும் கூட மக்களே, பசியே, பட்டணியே, குழந்தையே, வயோதிபர்களே, தங்கு இடமில்லை, உண்ண உணவில்லை என்றதெல்லாம் தாண்டி தமது வயிற்றை நிறைச்சு கொள்ளணும் அப்படின்னு ஒரு விஷயத்துக்காக களவெடுக்கின்ற பணியில ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு விஷயம் தெரிய வருது. இழப்புகளை பார்த்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போதைக்கு அறுநூத்தி ஏழு மரணங்கள் பதிவாகி இருக்குது. இருநூத்தி பதினான்கு பேர் காணாமல் போயிருக்கிறாங்க. நாற்பத்தி நான்காயிரத்துக்கும் அதிகமான வீடுகள் சேதமாக்கப்பட்டிருக்குது. பல ஆயிரம் குடும்பங்கள் இப்போது நெருக்கடிக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு விஷயமும் பதிவாக இருக்கு. விவசாயம், நீர்ப்பாசனம், வாய்க்கால்கள் அப்படின்னு சொல்லி இவைகளை புனர்நிர்மாணம் செய்வதற்கு மூவாயிரத்தி பத்து கோடி தேவை அப்படின்னு சொல்லி வெளிவிவகார அமைச்சு சொல்லியிருக்குது. பொருளாதாரம் கூட ஸ்திரத்தன்மைக்கு வந்தாச்சு, எறும்பு மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்தாச்சு, ஊழல்வாதிகளிடமிருந்து நாட்டை பாதுகாத்தாச்சு அப்படின்னு ஒரு திருப்தியோடு பயணிக்கிற இந்த தருணத்துல யார் கண் பட்டதோ தெரியல இல்லையா, இப்படியான ஒரு இயற்கை அனர்த்தத்துக்குள்ள நாடு போய் இத்தனை கோடி சேதங்கள் உள்ளாக்கப்பட்டது என்பது ஜீரணிக்க முடியாத ஒரு விஷயமாக இருந்தாலும் பொறுமையோடும் நாட்டை கட்டியெழுப்பணும், நாடாக, சமூகமாக, மதங்களை தாண்டி, இனங்களை தாண்டி, மொழிகளை தாண்டி, பேதங்களை தாண்டி இப்போது பயணிக்கின்ற ஒரு சூழல் உருவாகி இருப்பது என்பது ஆரோக்கியமான விடயமாக பார்க்கப்படுது. எனவே பாதிக்கப்பட்டவங்க நீங்க தனிமையில் இல்லை, உங்களை ரோட்ல விட்டுட்டு யாரும் போக போறது இல்லை. பதினைந்து லட்சம் பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ரெண்டு கோடியே பதினேழு லட்சத்தி அறுபத்தி மூவாயிரம் பேர் கொண்ட நாட்டுல உங்களை தெருவுல ஒன்றும் விட்டுட்டு போறதுக்கு இங்க மனிதாபிமானம் இல்லாத கல்லஞ்சம் படைச்சவங்க யாரும் கிடையாது. உங்களை தத்தெடுத்து பாதுகாப்பதற்கான அனைத்து பணிகளையும் இந்த நாட்டு மக்கள் செய்வாங்க. இதுல ஆரோக்கியமான இன்னொரு விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரீபில்டிங் srilanka, srilanka வை மீண்டும் கட்டியெழுப்புகின்ற நிதியத்துக்கு வெளிநாடுகள்ல இருந்து ஏழு தினத்துல எழுநூறு மில்லியன் ரூபாய் கிடைச்சிருக்குன்னா பாருங்களேன். இதுல குறிப்பாக பிரான்ஸ் நாட்டில இருந்து அதிகப்படியான பணங்கள் வைப்பிலிடப்பட்டதாக சொல்லப்படுது. எனவே இந்த பணியில கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு நாடுகள் இணைந்து கொண்டதாக நிதி அமைச்சருடைய செயலாளர் குறிப்பிட்டிருந்தாரு. எனவே இந்த பணியில் இணைந்து கொண்ட, சுத்தம் செய்கின்ற பணிகளில் ஈடுபட்டிருக்கின்ற அனைத்து நல்லுள்ளம் கொண்ட நாட்டை நேசிக்கின்ற ஒவ்வொரு பிரஜைகளுக்கும் மீசா டிவி பிரத்யேகமான பிரார்த்தனையை முன்வைக்கிறது. முழு நாடும் உங்களோடு இருக்கிறது. கவலை வேண்டாம், துக்கம் வேண்டாம், அனைத்தையும் கடந்து செல்வோம். வாழ்க்கை என்பது இதுதான். எனவே வெளிநாட்டில் இருக்கின்றவர்கள், உள்நாட்டில் இருக்கின்றவர்கள் அனைவரும் எமது தேசத்தினுடைய எழுச்சிக்காகவும் பாதிக்கப்பட்டவர்களுடைய வாழ்க்கை மீண்டும் இயல்பு நிலைக்கு வருவதற்கான பிரார்த்தனையை முன்வைப்போமாக. மனம் தளராதீர்கள், நாடே உங்களோடு இருக்கிறது. பகைகளை மறந்து இப்போது இந்தியா, பாகிஸ்தான் போன்ற நாடுகளை இலங்கை காக்கணும் அப்படின்னு உள்ள வந்தாச்சு. இறைவன் இந்த மக்களுக்கு ஆறுதலையும் நிம்மதியும் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்புகின்ற மனோநிலையையும் பொறுமையையும் கொடுக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.